வணக்கம், இது tamilwin காலை நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
இனிய பாரதியின் சாரதியாக செயற்பட்டவர் கல்முனையில் கைது. ஓமந்தையில் தனிநபரின் காணியினை அபகரிக்க முயற்சிக்கும் போலீசார். வவுனியா பிரதேச செயலாளர் அதிரடி உத்தரவு. அரசாங்கம் அரசாங்கத்தையே விசாரணைக்கு உட்படுத்த வேண்டும், ஜனாதிபதி. உள்நாட்டு இறைவரி திணைக்களத்தின் பிரதி ஆணையாளர் கைது. சதுரங்க போட்டியில் உதாசீனப்படுத்தப்பட்ட மட்டக்களப்பு வீரர்கள் விடுக்கப்பட்ட வேண்டுகோள். கெகலிய உட்பட 12 பேருக்கு நீதிமன்றம் விடுத்துள்ள அழைப்பாணை. புட்டினின் திடீர் முடிவால் உயிரை மாய்த்து கொண்ட ரஷ்ய அமைச்சர். புதிய நாடாளுமன்ற உறுப்பினர் குறித்த வர்த்தமானி அறிவித்தல்.
தொடர்பான விரிவான செய்திகள்.
கருணா பிள்ளையான் அணியின் முக்கியஸ்தர் இனிய பாரதி என்று அழைக்கப்படும் கே. புஷ்பகுமாரின் வாகன சாரதியாக செயற்பட்டிருந்த ஒருவரை நேற்று குற்றப்புலனாய்வு பிரிவினர் கைது செய்துள்ளனர். இந்த கைது நடவடிக்கையானது இன்று அம்பாறை மாவட்டம் கல்முனை தலைமையக போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பிரதான பேருந்து நிலையத்திற்கு அருகில் இடம்பெற்றுள்ளது. 34 வயதுடைய கனகர் வீதி தம்பிலுவில் 1 பகுதியைச் சேர்ந்த செழியன் என அழைக்கப்படும் அழகரட்னம் யுவராஜ் இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவர் கடந்த 2007, 2008, 2009 காலப்பகுதியில் இனிய பாரதியின் சாரதியாக செயற்பட்டுள்ளதாக ஆரம்பகட்ட விசாரணையில் இருந்து தெரியவந்துள்ளது. அத்துடன் தற்போது அவர் பொத்துவில் மட்டக்களப்பு வழித்தட பேருந்து சாரதியாக செயற்பட்டு வந்துள்ளார். இந்த நிலையில் இன்று பொத்துவில் பகுதியில் இருந்து வழமை போன்று கல்முனை ஊடாக மட்டக்களப்பிற்கு செல்லும் போது கல்முனை பிரதான பேருந்து நிலையத்திற்கு அருகில் காத்திருந்த குற்றப்புலனாய்வு பிரிவின் அதிகாரிகள் அவரை கைது செய்ததுடன் அம்பாறைக்கு மேலதிக விசாரணைகளுக்காக அழைத்து சென்றுள்ளனர். கிழக்கு மாகாண சபை முன்னாள் உறுப்பினரும் யுத்த காலத்தில் கருணா அணியின் அம்பாறை மற்றும் திருக்கோவில் பகுதிக்கு பொறுப்பாக இருந்தவருமான கே. புஷ்பகுமார் எனும் இனிய பாரதி கடந்த ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை குற்றப்புலனாய்வு பிரிவினரால் கைது செய்யப்பட்டு விசாரணை வலயத்திற்குள் கொண்டு செல்லப்பட்டார். திருக்கோவில் பிரதேசத்தில் உள்ள முனைக்காடு பகுதியில் வைத்து அவரது வீட்டில் இனிய பாரதி சுற்றி வளைக்கப்பட்டு புலனாய்வு பிரிவினால் கைது செய்யப்பட்டார். அத்துடன் அவரது சகாவான சிவலிங்கம் தவசீலன் என்பவர் மட்டக்களப்பு சந்திவெளி பகுதியில் வைத்து கைதானார். இவர்கள் இருவரும் 1979ஆம் ஆண்டின் 48ஆம் இலக்க பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் குற்றப்புலனாய்வு அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த கைதானது பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் முன்னெடுக்கப்பட்டு கடந்த 3 மாதங்களாக விசாரணை செய்யப்படும் முன்னாள் ராஜாங்க அமைச்சரும் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் தலைவருமான சிவனேசதுரை சந்திரகாந்தனால் வழங்கப்பட்ட தகவல்களுக்கு அமைவாக மேற்கொள்ளப்பட்டுள்ளது. காணாமல் ஆக்கப்பட்டோர் தொடர்பிலான ஜனாதிபதி ஆணைக்குழுவில் இனிய பாரதி குழுவினர் தமது உறவுகளை கடத்தி காணாமல் ஆக்கிய தொடர்பிலான முறைப்பாடுகளை சாட்சியங்களுடன் பலர் பதிவு செய்திருந்ததாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. வவுனியா ஓமந்தை போலீஸ் நிலையம் அருகிலுள்ள தனிநபருக்கு சொந்தமான காணியினை போலீசார் ஆக்கிரமித்து வருவதாக குற்றம் சாட்டப்பட்ட நிலையில் குறித்த காணிக்குள் நுழைய போலீசாருக்கு வவுனியா பிரதேச செயலாளரினால் தடை விதிக்கப்பட்டுள்ளது.
வவுனியா ஓமந்தை போலீஸ் நிலையத்திற்கு என பிறிதொரு இடத்தில் காணி ஒதுக்கப்பட்டுள்ள நிலையில் போலீசார் பலநோக்கு கூட்டுறவு சங்கத்திற்கு சொந்தமான காணியில் நிலை கொண்டுள்ளனர். குறித்த காணிக்கு அருகில் இருந்த தனிநபர் ஒருவரின் காணியையும் அபகரித்துள்ள போலீசார் அதனை துப்புரவு செய்து கையகப்படுத்துவதற்கான முயற்சிகளில் ஈடுபட்டனர். இது தொடர்பில் அரசியல்வாதிகளின் கவனத்திற்கு கொண்டுவரப்பட்ட நிலையில் வவுனியா பிரதேச செயலகத்தில் பிரதி அமைச்சர் உபாலி சமரசிங்க தலைமையில் இடம்பெற்ற பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் குறித்த காணியை போலீசார் கையகப்படுத்த முடியாது எனவும் அதற்குள் செல்லக்கூடாது எனவும் தீர்மானிக்கப்பட்டிருந்தது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் பின்னணி தொடர்பிலான உண்மையை கண்டறிய அரசாங்கம் அரசாங்கத்தையே விசாரணைக்கு உட்படுத்த வேண்டும் என ஜனாதிபதி Anura Kumara Dissanayake தெரிவித்துள்ளார். Colombo பேராயர் கர்தினால் மல்கம் ரஞ்சித் ஆண்டகையின் 50ஆம் ஆண்டு மதவாழ்வு பூர்த்தியினை குறிக்கும் நிகழ்வில் ஜனாதிபதி இதனை தெரிவித்துள்ளார். உயிர்த்த ஞாயிறு தற்கொலை தாக்குதல் தொடர்பிலான உண்மை அம்பலமாக்கப்படும் எனவும் தாக்குதலால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி வழங்கப்படும் எனவும் ஜனாதிபதி உறுதியளித்துள்ளார். Easter தாக்குதலுக்கான உண்மையை கண்டுபிடிக்க அரசாங்கமே தனக்கு எதிரான விசாரணைக்கு செல்ல வேண்டிய நிலை உருவாகும். இது ஒரு பெரிய சவாலான செயல். இருப்பினும் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிச்சயமாக நீதி வழங்குவோம் என ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். கர்தினாலின் நீதிக்கான கோரிக்கையை அரசு மரியாதையுடன் ஏற்கும் என ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். கர்தினால் மல்கம் ரஞ்சித் ஆண்டகை சில நேரங்களில் அமைதியாகவும் சில நேரங்களில் தீவிரமாகவும் Easter தாக்குதல் சம்பந்தமாக பேசுகிறார். எப்படியாக இருந்தாலும் அவரது கோரிக்கைகளை நாங்கள் மதிக்கிறோம் என ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். மேலும் இலங்கையில் நியாயமான சமூகத்தை உருவாக்குவதற்காக மக்களுக்கு முன்னுதாரணமான தலைவர்கள் தேவை என்றும் இந்த நாட்டின் சமூகத்தில் பெற்றோர் மற்றும் பிள்ளைகளிடையே உள்ள உறவுகள், மத தலைவர்களிடையே உள்ள நெருக்கங்கள் என அனைத்தும் குறைந்துவிட்ட நிலையை நோக்கி செல்லுகிறது எனவும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டினார். லஞ்சம் பெற்ற குற்றச்சாட்டில் உள்நாட்டு இறைவரி திணைக்களத்தின் பிரதி ஆணையாளர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த கைது நடவடிக்கையானது நேற்று லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவினால் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. குறித்த உள்நாட்டு இறைவரி திணைக்களத்தின் பிரதி ஆணையாளர் தொழிலதிபர் ஒருவரிடமிருந்து 50,000 ரூபாவினை லஞ்சமாக பெற்றுள்ளார். இதனையடுத்து பிலியந்தலை பகுதியைச் சேர்ந்த தொழிலதிபர் செய்த முறைப்பாட்டை தொடர்ந்து சந்தேக நபர் இன்று மதியம் உள்நாட்டு இறைவரி திணைக்கள அலுவலகத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். தெமட்டகொட கொலன்னாவை வீதியில் இயங்கும் ஒரு நிறுவனத்திடமிருந்து இந்த ஆண்டுக்கான வரி விலக்கு அறிக்கை வழங்குவதற்காக சந்தேக நபர் 1,00,000 ரூபாய் லஞ்சம் கோரியிருந்தார். பின்னர் அந்த தொகை 50,000 ரூபாவாக குறைக்கப்பட்டு கடந்த 3ஆம் திகதி அவருக்கு 42,000 ரூபாய் கிடைத்ததாக கூறப்படுகிறது. சந்தேக நபர் இன்று மீதமுள்ள 8,000 ரூபாயை பெறச் சென்றபோது கைது செய்யப்பட்டதாக லஞ்ச ஊழல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. மேலும் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் Colombo நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மாகாண மட்ட சதுரங்க போட்டியில் தனிநபர் போட்டிகளை திடீரென குழு போட்டிகளாக மாற்றி தமக்கு அநீதி இழைக்கப்பட்டுள்ளதாகவும் இது தொடர்பில் முறையான விசாரணைகளை முன்னெடுத்து தமக்கு நீதியை பெற்றுத் தருமாறும் மட்டக்களப்பு மாவட்ட சதுரங்க வீரர்கள் வேண்டுகோள் விடுத்துள்ளனர். கிழக்கு மாகாண விளையாட்டு திணைக்களமும் கிழக்கு மாகாண விளையாட்டு அமைச்சும் இணைந்து இந்த போட்டியை ஏற்பாடு செய்திருந்தது.
மாவட்ட மட்டத்தில் நடத்தப்பட்ட தனிநபர் சதுரங்க போட்டியில் தெரிவு செய்யப்பட்டவர்கள் இந்த மாகாண போட்டிக்கு அழைக்கப்பட்டிருந்ததாகவும், போட்டியின் இறுதி நாள் வரையில் தனிநபர் போட்டி என கூறிவிட்டு இறுதி நாளன்று குழு போட்டி என தெரிவித்ததன் காரணமாக தமது வீரர்கள் இந்த சுற்றுப் போட்டியிலிருந்து வெளியேறியுள்ளதாகவும் மட்டக்களப்பு மாவட்ட சதுரங்க சிரேஷ்ட பயிற்சியாளர் சௌத்ரி தெரிவித்துள்ளார். இதன் மூலம் மட்டக்களப்பு மாவட்ட சதுரங்க போட்டியாளர்களுக்கு பாரிய அநீதி இழைக்கப்பட்டுள்ளதாகவும், இது தொடர்பில் கிழக்கு மாகாண விளையாட்டு திணைக்கள பணிப்பாளரின் கவனத்திற்கு கொண்டு சென்றபோது விரும்பினால் விளையாடுங்கள் என உதாசீனமாக பதில் வழங்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். இது தொடர்பில் முறையான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு தமக்கான நீதியை பெற்றுத்தர வேண்டும் எனவும் வேண்டுகோள் விடுத்துள்ளார். தரமற்ற தடுப்பூசிகளை கொள்வனவு செய்த சம்பவம் தொடர்பில் குற்றம் சாட்டப்பட்டுள்ள முன்னாள் சுகாதார அமைச்சர் கெகலிய ரம்புக்வெல உட்பட 12 பிரதிவாதிகளுக்கு நீதிமன்றத்தினால் அழைப்பாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் 11ஆம் தேதி நீதிமன்றத்தில் முன்னிலையாகுமாறு Colombo நிரந்தர மூவரடங்கிய மேல் நீதிமன்றம் நேற்று இந்த அழைப்பாணையை பிறப்பித்துள்ளது. பிரதிவாதிகளுக்கு எதிராக குற்றப்பத்திரிகைகளை கையளிக்க நீதிமன்றத்தில் முன்னிலையாகுமாறு இவ்வாறு அழைப்பாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அதன்படி 13 குற்றப்பத்திரிகைகளின் கீழ் பிரதிவாதிகளுக்கு எதிராக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. இந்த வழக்கு மேல் நீதிமன்ற நீதிபதிகள் மகேஷ் வீரமன், அமாலி ரணவீர மற்றும் பிரதீப் அபேரத்ன ஆகிய மூவரடங்கிய நீதிபதிகள் அமர்வு முன் விசாரிக்கப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது. ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் அந்த நாட்டு போக்குவரத்து அமைச்சரை பதவி நீக்கம் செய்த சில மணித்தியாலங்களில் அவர் தனது உயிரை மாய்த்துக் கொண்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. புட்டின் பதவி நீக்கம் செய்த சில மணி நேரங்களுக்கு பிறகு ரஷ்ய போக்குவரத்து அமைச்சர் ரோமன் ஸ்டாரோவைட் தவறான முடிவெடுத்து உயிரிழந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அமைச்சர் ரோமன் ஸ்டாரோவைட்டின் உடல் அவரது காரில் கண்டெடுக்கப்பட்டுள்ளதுடன் தன்னைத்தானே சுட்டுக் கொண்டு அவர் உயிரை மாய்த்துக் கொண்டதாக ரஷ்ய போலீசார் தெரிவிக்கின்றனர். இந்த நிலையில் ரஷ்ய ஜனாதிபதி புட்டின் அவரை போக்குவரத்து அமைச்சர் பதவியிலிருந்து நீக்கியது ஏன் என்பது இன்னும் தெளிவாக தெரியவில்லை என கூறப்படுகின்றது. முன்னதாக ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் திடீரென போக்குவரத்து அமைச்சரை அந்த பதவியிலிருந்து நீக்கியதாக அறிவித்திருந்தார். புதிய நாடாளுமன்ற உறுப்பினர் தொடர்பில் வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. தேசிய மக்கள் சக்தியின் தேசிய பட்டியலின் மூலம் உசட்டிக்கு டொன் நிசாந்த ஜெயவீர நாடாளுமன்ற உறுப்பினராக நியமிக்கப்பட்டுள்ளார். இலங்கை தேர்தல் ஆணைக்குழுவின் புதிய வர்த்தமானி அறிவிப்பின் மூலம் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அண்மையில் கட்சியின் தேசிய பட்டியல் நாடாளுமன்ற உறுப்பினர் கர்சன் சூரியபெரும பதவி விலகியிருந்தார். குறித்த தேசிய பட்டியல் நாடாளுமன்ற உறுப்பினர் வெற்றிடத்தை நிரப்பும் வகையில் வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது என தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. தேசிய மக்கள் சக்தியின் செயலாளர் ஜெயவீரவின் பெயரை தேர்தல் ஆணைக்குழுவிற்கு அனுப்பியதை அடுத்து அதிகாரப்பூர்வமாக அவரை நாடாளுமன்றத்திற்கு நியமிக்க தேர்தல் ஆணைக்குழு நடவடிக்கை எடுத்துள்ளது.
முன்னதாக நிதி மற்றும் திட்டமிடல் பிரதி அமைச்சராக பணியாற்றிய டாக்டர் ஹர்சன சூரிய பெரும தனது பிரதி அமைச்சு பதவியையும் நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியையும் விலக்கிக் கொண்டு நிதியமைச்சின் புதிய செயலாளர் பதவியை ஏற்றுக்கொண்டுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. தேசிய மக்கள் சக்தியின் தேசிய பட்டியல் உறுப்பினராக நிசாந்த ஜெயவீர பெயரிடப்பட்டுள்ளார்.
இத்துடன் tamilwin காலை நேர செய்திகள் நிறைவடைகின்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள tamilwin என்ற நமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.